Hello guys, வணக்கம் and welcome to Meti Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as I E L T S N CLEX and O E T training. ஏற்கனவே நீங்கள் நார்செட், எய்ம்ஸ், இஎஸ்ஐ இந்த மாதிரியான எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நேரத்தில் இன்னொரு அடிஷ்னலாக ஒரு வேகன்சி நோட்டிஃபிகேஷன், அதாவது U P University of Medical Science இவங்க ஒரு C B T exam, nursing officer recruitment exam வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் இருக்கோம். ஸோ கூடவே அடிஷ்னலாக ஒரு போனஸ் கிடைச்ச மாதிரி இது ஒரு வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இதையும் விடாமல் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்பவும் போல் என்னைக்கு இந்த an online application opening date, ஏன்னா இப்போ மோஸ்ட்லி வந்து எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷனாக ஆயிடுச்சு. ஸோ என்னைக்கு வந்து இந்த online application opening date and closing date, என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து இவங்க கேட்டிருக்காங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா இல்லையா, முக்கியமாக என்ன அப்படின்னா மற்ற ஸ்டேட் கேண்டிடேட் இந்த யூபி ஸ்டேட்டில் நடக்கிற இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணலாமா அட்டன் பண்ண முடியாதா, ஒரு வேளை அட்டன் பண்ண அட்டன் பண்ணலாம் அப்படின்னா அன்ரிசர்வ்டில் தான் அட்டன் பண்ண முடியுமா, இல்லைனா ரிசர்வேஷன் கோட்டா வந்து நம்மளுக்கு அப்ளிகபிள் இருக்கா இல்லையா. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டவுட் இருக்கும். ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சொல்லியிருக்க வைட்டல் பாயிண்ட்ஸை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன் சிபிடி இந்த எக்ஸாம் தான் இருக்க போதுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் இருக்க போகுது. இஎஸ்ஐ மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே எய்ம்ஸ் நார்செட்டில் பண்ணுற மாதிரியே சிபிடி எக்ஸாம் தான் இவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. சரியா? ஹிந்தி, இங்கிலீஷ். உடனே சிபிடின உடனே நம்மளுக்கு இந்த டவுட்ஸ் தான் வரும், ஹிந்தியில் இருக்குமா இங்கிலீஷில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பைலிங்குவல் லாங்குவேஜ் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. சரியா? ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணுங்கள். அடுத்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, பிஎஸ்சி நர்சிங்கில் போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும். உங்களுக்கு ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வேலிடாக இருக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல உங்ககிட்ட இருந்து. ஆனால் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது fifty bedded hospital, minimum fifty bedded ஹாஸ்பிட்டலில் டூ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அப்புறமா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கால்குலேட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வாங்கின அப்புறமா தான் டூ இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா வெல் அண்ட் குட், நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து age limit minimum eighteen, maximum fourteen years வந்து ஏஜ் லிமிட் வந்து வச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் யூபியில் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு எலிஜிபிள். யூபியில் நீங்கள் நர்சிங் படித்து யூபியில் நீங்கள் நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ரிசர்வேஷன் கேட்டகரியில் eligible. S C, S T, O B C, economic weaker section இந்த கோட்டாவில் நீங்கள் உள்ளே வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வெளி ஸ்டேட் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே யூஆரில் தான் அப்ளை பண்ண முடியும். சரியா? ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் டோட்டலாக ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வேகன்சி வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அதில் five hundred new vacancy, thirty five வந்து பேக்லாக், அதாவது முன்னே இவங்க வேகன்சி அனௌன்ஸ் பண்ணி அதை ஃபில் பண்ணாமல் இப்போது தேர்ட்டி ஃபைவ் வேகன்சி ரிமைனிங் இருந்து அதையும் இதோட சேர்த்து இப்போ ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வேகன்சியாக வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். You are இதுதான் நம்மளுக்கு தேவை, டூ ஹண்ட்ரட் வேகன்சி. ஏன்னா நம்ம மற்ற ஸ்டேட்லேருந்து அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதனால டூ ஹண்ட்ரட் வேகன்சிஸ் நம்மளுக்கு நம்ம கையில் இருக்குது. எக்கனாமிக்கில் வீக்கர் செஷனில் ஃபிஃப்டி, ஓபிசியில் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ், எஸ்சியில் ஒன் not nine, எஸ்டியில் eleven vacancy அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிவைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. S C, S T, other backward candidate, economic weaker section, other candidate எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக கவர்மெண்ட் ஆஃப் யூபி இவங்க அண்டரில் இருக்கிற அந்த ஒரு ரிசர்வேஷன் கேட்டகரியில் தான் வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்ப்போம். You are நீங்கள் நம்ம யூஆரில் தான் அப்ளை பண்ண முடியும், அதர் ஸ்டேட்லேருந்து அப்ளை பண்ணுறதால. ஸோ யூஆரில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ ஃபீஸ் பே பண்ண போகிறோம்னா two thousand three hundred and sixty rupees வந்து அன்ரிசர்வ்ட் கேட்டகரிக்கு நம்ம ஃபீஸாக பே பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து யூபியில் நர்சிங் கவுன்சில் முடிச்சு நர்சிங் முடிச்சு கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் O B C, economically weaker section, S C, எஸ்டியோட fees வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமோட டேட் வந்து சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. டேட் வந்து இந்த அப்ளிகேஷனில் அவங்க கொடுக்கல. ஸோ ப்ராசஸ் ஆஃப் ஃபில்லிங் ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற பெரிய மிஸ்டேக் அதுதான், டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணி வைக்க மாட்டாங்க. இன்கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு போய் டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எரர் வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாமல் ப்ரையராகவே எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம வெளியிலேருந்து அப்ளை பண்ணுறோம், வெளி ஸ்டேட்லேருந்து அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த சர்டிஃபிகேட்டை பற்றிலாம் யோசிக்க தேவை கிடையாது, சரிங்களா? ஸோ எல்லா டாக்குமெண்ட்ஸுமே உங்களோட எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ, சிக்னேச்சர், தம் இம்ப்ரெஷன் எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ராப்பரான இமெயில் ஐடி, ப்ராப்பரான ஃபோன் நம்பர் உங்களோடது வேணும், அது ரொம்பவே ஞாபகமாக வச்சுக்கோங்க, சரியா? ஸோ எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட் இருக்கும். உங்களோட ரெக்வயர்ட் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Scanned photo, signature, other education documents upload பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் பே பண்ணணும். அந்த ஃபீஸ் பே பண்ண ரிசிப்ட்டை ஞாபகமாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்கள் சப்மிஷன் கொடுத்த அப்புறமா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்பவே முக்கியம். நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ கண்டிப்பாக இந்த பிரிண்ட் அவுட் எடுத்த ஃபார்ம்ஸ், அப்ளிகேஷன் ஃபார்மும் ஃபீஸ் ரிசிப்ட்டும் அவங்க கேட்பாங்க, சரியா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெப்சைட்டை இவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து வெப்சைட். ஸோ என்னிலேருந்து எண்ணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty three two two thousand twenty four, அதாவது இருபத்தி மூணாம் தேதி ஃபெப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து பதினாலு மூணு, அதாவது fourteenth March two thousand twenty four up to twenty four hours, அதாவது நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஓப்பனாக இருக்கும், நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணலாம். அண்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த டைம்லேயும் நீங்கள் அட்மிட் கார்டெலாம் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு வேறு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம கவர் பண்ணிட்டு போயிடுவோம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நம்ம இப்போ பார்க்க தேவை கிடையாது, நம்ம அன்ரிசர்வ்டில் தான் அப்ளை பண்ண போகிறோம்.
என்னென்னா டாக்குமெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Latest scanned photo size photograph, scanned signature scan பண்ணி வச்சுக்கோங்க. Certificate showing date of birth, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே, இல்லை டென்த் டுவெல்த் சர்டிஃபிகேட்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் ஆயிருந்தாலும் ஓகே. கேஸ்ட் சர்டிஃபிகேட் மோஸ்ட்லி நம்மளுக்கு அப்ளிகபிள் ஆகாது. நீங்கள் யூபியில் படித்து கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும் இதை கன்சிடர் பண்ணுங்கள். Disability certificate okay. Education qualification certificate, அதாவது mark sheet, high school, intermediate, professional, அதாவது உங்களோட டிகிரி, டிப்ளமோ மார்க் ஷீட் எல்லாமே வந்து இவங்க கேட்குறாங்க. டென்த்து டுவெல்த்துலேருந்து ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்த அந்த certificate, experience certificate and any other certificates. நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க கண்டினியூஸாக அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். யூஆரில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த டைமில் என்ஓசி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கணும். ஓகேங்களா? அப்ளை பண்ணுங்கள். என்ஓசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண அந்த ஜெராக்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணி கூட நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது என்ஓசி நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் வரி கிடையாது. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக த்ரீ ஹவர்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் இருக்க போது, அதாவது ஒன் எயிட்டி மினிட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் இருக்க போது, டூ ஹண்ட்ரட் எம்சிக்யூ இருக்க போது, சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இதில் பைலிங்குவல் லாங்குவேஜ், அதாவது இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெண்டுமே இருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன் செவன்ட்டி எம்சிக்யூ வந்து நர்சிங் சப்ஜெக்ட்லேருந்து வரும். தேர்ட்டி எம்சிக்யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா general knowledge, English, current affairs, reasoning and மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து வரப்போது. ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா நோ நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம அன்ரிசர்வ்ல வரதால ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிலபஸ் வந்து நீங்கள் இங்கே ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. எல்லா நம்ம நர்சிங்கில் படித்த எல்லா சிலபஸுமே இருக்க போது அதில் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரணும் கிளியராக போட்டிருக்காங்க. எவ்வளோ மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து நீங்கள் எடுக்கலாம்னு போட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதுதாங்க லாஸ்ட்டாக இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போயிட்டு இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண போகிறீங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஏதாவது இல்லை நீங்கள் ஃபில் பண்ணும்போது தப்பு பண்ணீங்க அப்படின்னா திருப்பி அது கரெக்ஷனுக்கு இந்த ஏஎம்ஸ்லேயோ இஎஸ்ஐல இதெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு கரெக்ஷன்ஸ்க்கான டேட் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் அதை வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. சரியா? ஸோ இதுதாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்ரேஷன்லேயே இருக்கீங்க, இதுவும் ஒரு ட்ரை பண்ணுங்கள். ஒரு எக்ஸ்போஷராக இருக்கும். நீங்கள் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வரும்போது எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்குறாங்க, எப்படி நம்ம கொஸ்டின் சால்வ் பண்ணுறோம், அந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணி உங்களை நீங்களே ட்ரைன் அப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மீட்டியர் நர்சிங் அகாடமியில் கிராஷ் கோர்சஸ் போயிட்டுருக்கு. ஸோ வில்லிங் இருக்கவங்க தாராளமாக கிராஷ் கோர்சஸை ஜாயின் பண்ணுங்கள். இப்போ அப்கமிங் இஎஸ்ஐ எக்ஸாமுக்கும் வந்து கிராஷ் கோர்சஸ் ஃபோர்டீன்த் மார்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எய்ம்ஸ் நார்செட்டுக்கு கிராஷ் கோர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ வில்லிங் இருக்கவங்க as soon as possible time waste பண்ணாமல் ஜாயின் பண்ணி பெனிஃபிட்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you very much for வாட்சிங் this video guys.